Praise the Lord. இந்த புதிய மாதத்தில் கர்த்தருடைய வார்த்தையை உங்கள் மத்தியில் கொண்டு வருவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நான் விசுவாசிக்கிறேன், கடந்த ஒவ்வொரு மாதமும் தேவன் உங்களை அற்புதமாக நடத்தி இந்த புதிய மாதத்தை காண முடியாத தேவன் கிருபை செய்திருக்கிறார். இந்த தேவன் நிச்சயம் உங்களை தொடர்ந்து நடத்துவார். வசனம் சொல்லுது, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத கர்த்தர். ஏசப்பா நமக்கு என்ன வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார் தெரியுமா? நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல நான் உன்னுடன் கூட நான் இருப்பேன். பழைய ஏற்பாட்டு நாட்களிலும் தேவன் இதே வார்த்தையை தான் சொன்னார். ஈவன் புதிய ஏற்பாட்டு நாட்களில் சீஷர்களை பார்க்கும்போது இயேசு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருப்பேன்னு இயேசு சொல்லியிருக்கிறார். ஆமாங்க, நிச்சயமா அந்த தேவன் கடந்த மாதம் மாத்திரம் இல்லை, இந்த மாதம் மாத்திரம் இல்லை, தொடர்ந்து இந்த பூமியில் நீங்கள் வாழுகிற ஒவ்வொரு நாளும் இந்த தேவன் உங்களோடு இருந்து உங்களுடைய வாழ்க்கையின் சகல பகுதியிலும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் விடுதலைகளையும் கொடுத்து உங்களை ஜெயமாய் என் தேவன் நிச்சயமாய் நடத்துவார். ஆமென். இந்த புதிய மாதத்துல கூட இணைந்து தேவனுடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிற உங்களுக்கு தேவன் பேசுகிற வார்த்தை என்னன்னா, ஏசாயா 51ஆம் அதிகாரம் அதுல 3ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்கிறார், அவர் அதில் பாழான ஸ்தலங்களை தேறுதல் அடையும்படி செய்து அதன் வனாந்திரத்தை ஏதேனை போலவும் அதன் அவாந்திர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும். நம்முடைய ஆண்டவருக்கு பலவித நாமங்கள் உண்டு. என்னன்னா, அவர் சந்தோஷத்தை அளிக்கிற தேவன், சமாதானத்தை அளிக்கிற தேவன், விடுதலை அளிக்கிற தேவன், மாற்றங்களை அறிவிக்கிற தேவன், இப்படி அவருக்கு பல பேர் உண்டுங்க. ஏன் இப்படிப்பட்ட தேவனுக்கு இன்னொரு ஒரு விசேஷமான பேர் கூட இருக்கு. என்ன பேர் தெரியுமா? Is a God of comfort. அவர் ஆறுதல் செய்கிற தேவன். 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல கூட பவுல் சொல்றாரு, இவர் எப்படி ஆறுதல் செய்கிற தேவன்னா சகல விதமான ஆறுதலின் தேவன் அப்படின்றார். உங்க வாழ்க்கையில தேவன் ஆறுதல் செய்ய முடியாத பகுதி என்று ஒன்று இல்லவே இல்லை. நம்முடைய வாழ்க்கையிலெல்லாம் பாருங்களேன், சில நேரத்துல நாம் நினைத்து பார்க்க முடியாத சில பிரச்சனைகள் வரும்போது அது சமாளிக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தா ஆறுதல் சொல்லலாம். ஆனா தலைக்கு மிஞ்சி ஒரு பிரச்சனை போகுதுன்னா என்னத்தை சொல்லி ஆறுதல் பண்றதுன்றது நமக்கு தெரியவே தெரியாது. இன்னொன்று, மனுஷருடைய ஆறுதலுக்கும் தேவனுடைய ஆறுதலுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கு. மனுஷருடைய ஆறுதல் வெறும் வார்த்தை மாத்திரமே. சோர்ந்து போகாதீங்க, கவலைப்படாதீங்க, என்ன சொல்லுவாங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் நம்ம விதி இப்படி ஆயிடுச்சு. கிறிஸ்தவங்களாக இருந்தாங்கன்னா எது நடந்தாலும் உடனே தேவனுடைய சித்தம், தேவனுடைய சித்தம், அவர் எடுத்துட்டாரு, அவர் இப்படி பண்ணிட்டாரு, இல்லை அப்படின்னா பிசாசு அப்படி பண்ணிட்டான், விட்டுருங்க, கர்த்தர் சரியா எல்லாத்தையும் மாத்திடுவாரு அப்படின்னு ஜஸ்ட் வார்த்தை அளவில் தான் ஆறுதல் சொல்ல மனிதர்களால் முடியும். இது போன்று ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லி கவலைப்படாத மகளே, கண்ணீர் வடிக்காத மகளேன்னு தேவனுடைய ஆறுதல் வெறும் அது வார்த்தையோடு முடிகிற ஆறுதல் அதல்ல. ஒரு மனிதனுக்கு தேவன் ஆறுதல் செய்வாரானால் அந்த ஆறுதலிலே ஒரு மாறுதல் அடங்கியிருக்கிறது என்பதை நீங்க மறந்துடாதீங்க.
கர்த்தர் உங்களுக்கு ஆறுதல் செய்கிறாருன்னா எப்படி ஆறுதல் செய்வார் தெரியுமா? வார்த்தை மாத்திரம் இல்லை, உங்க சூழலை மாற்றி அதை மறுரூபமாக்கி எதை நீங்கள் இழந்தது நிமித்தம் உங்க வாழ்க்கையில் நீங்க சோர்ந்து போனீங்களோ, எது உங்க வாழ்க்கையை விட்டு போனது நிமித்தம், எது கிடைக்காததுனால உங்க வாழ்க்கையில நீங்க உடஞ்சு போய் உட்கார்ந்துருக்கிறீங்களோ, அதை உங்களுக்கு தந்து அதை உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்து உங்கள் வாழ்க்கையிலே ஆறுதலை அளிக்கிற தேவன் தான் நம்முடைய இயேசுவாய் இருக்கிறார். அதனாலதான் வசனம் சொல்லுது, அவர் ஆறுதலின் தேவன். இந்த வசனத்தை திரும்பி வாசிக்கிறேன், கவனிங்க. அவர் சீயோனுக்கு அவர் ஆறுதல் செய்கிறார். அவர் ஆறுதல் செய்யும் போது என்ன நடக்குதான், அதில் பாழான ஸ்தலங்கள் எல்லாம் தேறுதல் அடைகிறது. இயேசுவின் நாமத்தினால இந்த புதிய மாதத்துல என்னை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை பார்த்து நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில எந்தெந்த பகுதியிலெல்லாம் பிசாசு உங்களை பாழடைய செய்தானோ, உங்களுடைய பிஸ்னஸா இருக்கலாம், உங்க குடும்ப வாழ்க்கையா இருக்கலாம், உங்களுடைய படிப்பின் காரியங்களா இருக்கலாம், நீங்க எந்த காரியமா வேணா இருக்கட்டும், இந்த விஷயத்துல பாழா போனது போல இருக்கு, முடிஞ்சு போனது போல இருக்கு. வசனம் சொல்லுது, திருடன் அவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். உங்க வாழ்க்கை அப்படி பிசாசு ஏதோ ஒரு சில பகுதியில சமாதானத்தை பாழாக்கிட்டானா, சந்தோஷத்தை பாழாக்கிட்டானா, நிம்மதியை பாழாக்கிட்டானா, உங்களுக்கு வர வேண்டிய பொருளாதாரங்கள் ஏதோ தடைப்பட்டதா, ஏமாந்துட்டீங்களா, நான் இயேசு நாமத்துல தேவனுடைய மனிதனாய் இந்த புதிய மாதத்துல உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து நான் பேசுகிறேன். உங்களுடைய வாழ்க்கையில பாழாய் போன சகல பகுதியிலும் ஒரு தேர்தலை என் தேவன் இந்த மாதத்திலே காணும்படியாய் செய்வார். ஒரு தேர்ச்சியை பார்ப்பீர்கள், ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீர்கள், ஒரு உயர்வை பார்ப்பீர்கள், ஒரு மாற்றத்தை பார்ப்பீர்கள். ஒரு தேர்ச்சி இயேசுவின் நாமத்தில் உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் உண்டாகும். ஒருவேளை அதை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் நீங்கள் ஊழியர்களாக இருப்பீர்களானால் உங்களுடைய ஊழியத்துல ஒரு கட்டத்திலிருந்து அடுத்த கட்டத்திற்கான ஒரு தேர்ச்சியை என் தேவனாய் கர்த்தர் கொண்டு வருவார். ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாய் நீங்கள் பார்ப்பீங்க. நீங்க இதை பார்த்து கொண்டிருக்கிற வேலையில நீங்க யாரா இருந்தாலும் சரி, நீங்க எங்க இருந்தாலும் சரி, என் கூட சேர்ந்த ஆமேன் என்று சொல்லுங்க. கமான் சே ஆமேன். நீங்க இருக்கிற இடத்துல அந்த வார்த்தை உங்களை சந்திக்கிற அந்த நிமிடத்தின் முதல் கொண்டு நான் பேசுற அந்த தேவனுடைய வார்த்தை உங்க வாழ்க்கையில வேலை செய்ய துவங்கிடும். ஏன்னா நான் பேசுகிற அந்த கர்த்தருடைய வார்த்தை அது என்மேல் உள்ள நம்பிக்கையை நான் பேசவில்லை. ஆனா நான் பேசுகிற கர்த்தருடைய வார்த்தையிலே ஜீவன் இருக்கிறது. அந்த வார்த்தை மாற்றத்தை கொண்டு வரக்கூடியது, அந்த வார்த்தை விடுதலை செய்யக்கூடியது, அந்த வார்த்தை அது தேவனுடைய வார்த்தையாகவே இருக்கிறபடினால் உங்கள் சூழல் எதுவாக இருந்தாலும் அதில் மாற்றத்தை கொண்டு வர அந்த வார்த்தை பலனுடையதா இருக்கிறது. வசனம் சொல்லுது, பாழான ஸ்தலங்களை தேறுதல் அடையும்படி செய்கிற கர்த்தர். எஸ், இயேசுவின் நாமத்தினால சகலவற்றிலும் ஒரு தேறுதலை நிச்சயமா நீங்கள் பார்ப்பீர்கள். அதோட முடியுதா? இல்ல இல்ல. வசனம் சொல்லுது, அதில் வனாந்திரத்தை, அதில் வனாந்திரத்தை. எப்பொழுதெல்லாம் லைஃப்ல ஒரு பாழாக்குதல் நடக்கிறதோ அப்பொழுதெல்லாம் மனுஷன் லைஃப்ல அடுத்தது வர்றது என்ன தெரியுமா? ஒரு வனாந்திரம். வனாந்திரம் அப்படின்னா அங்க எந்த ஜீவராசிகளும் இருக்காது, அங்க ஒரு வெறுமை இருக்கும், அங்க அதிக உஷ்ணம் இருக்கும், அங்கு குடிக்க தண்ணீர் இருக்காது, ஒரு வறண்ட நிலை. எப்பொழுதெல்லாம் வாழ்க்கையில சில காரியங்களை நாம் இழக்கிறோமோ, எப்பொழுதெல்லாம் வாழ்க்கையில சில பகுதிகளில உடைந்து போகிறோமோ, எப்பொழுதெல்லாம் வாழ்க்கையில சில நன்மைகள் நம்மை விட்டு போகிறதோ, அப்பெல்லாம் மனுஷன் லைஃப் எப்படி தெரியுமா ஆகுது? ஒரு வனாந்திர வாழ்க்கை தான். இந்த வாழ்க்கையை தேவன் இப்படியே விட்டுருவாரா? ஏதேன் என்றால் இன்பம் என்ற அர்த்தம்.
ஏதேன் என்றால் இன்பம்னு அர்த்தம். உங்க வாழ்க்கையில எதெல்லாம் நீங்க இழந்தது நிமித்தம் இப்ப நான் வனாந்திர வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், ஒரு தனிமையின் வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், முகம் காட்ட முடியாம என் வாழ்க்கையில நான் இருந்துட்டு இருக்கிறேன், தலை நிமிர்ந்து நான் நிற்க முடியாம ஒரு விதமான வறட்சியிலே என்னுடைய வாழ்க்கையை போயிட்டு இருக்கு நீங்க சொல்வீர்களானால், இயேசுவின் நாமத்தினாலே இன்பத்தை தரக்கூடிய நன்மைகள், சந்தோஷத்தை தரக்கூடிய நன்மைகள் உங்க வாழ்க்கை நிச்சயமா இந்த மாதத்திலே காண முடியாத தேவன் செய்வார். உடைய வாழ்க்கையின் எல்லா வனாந்திரங்களும் ஏதேனாய் மாறும். வசனம் சொல்லுது, அதன் அவாந்திர வெளிகள் கர்த்தரின் தோட்டத்தை போல் ஆக்குவார். என்ன தெரியுமா நடக்குமா? இந்த வசனம் இப்படியே முடிகிறது. அங்கே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீதமும் அதில் உண்டா இருக்கும். வேதத்துல ஒரு சம்பவத்தை இயேசு இந்த பூமியில் வந்தபோது நாம் பார்க்க முடிகிறது. 38 வருஷம் ஒரு மனுஷன் பார்த்தீங்கன்னா பெதஸ்தா அப்படின்ற ஒரு குளத்துல அவனுக்கு ஒருவரும் உதவி செய்ய முடியாம அவன் பார்த்தீங்கன்னா அந்த குளத்துல உட்காந்துருக்கிறான். அவனுக்கு உதவி செய்யுங்க யாரும் இல்லை. அவனுக்கு ஒரு பிரச்சனை, அவனுக்கு சரீரத்துல ஒரு பலவீனம். அந்த குளத்துல பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தேவ தூதன் இறங்கி வந்து அந்த குளத்தை கலக்குவான். அதுல யார் இறங்கி போய் உள்ள உட்காந்துடுறாங்களோ எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் உடனே சுகமாயிடும். ஆனா அந்த இடத்துல இருந்து அவனை கொண்டு போய் அந்த குளத்துல விடுறதுக்கு அங்க யாரும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பலவீனம், அப்படிப்பட்ட ஒரு வியாதி அவனுக்கு. 38 வருஷம் அவனுடைய வாழ்க்கையில அவனுக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லாத நிலையில ஒரு நாள் இயேசு அவனை தேடி வருகிறான். இந்த இயேசு அவனை சந்தித்த போது அவருடைய வாழ்க்கையில எது பாழாய் கடந்ததோ, எது வனாந்திரமா இருந்ததோ, எது அவாந்திர வெளியா இருந்ததோ அது அப்படியே இல்லை. அவன் லைஃப் அன்னையோட மாறுதுங்க. வசனத்துல ஏசப்பா அவனை பார்த்து சொல்றாரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. அப்படின்னா என்ன? அத்தனை வருஷமா நடக்க முடியாம இருந்திருக்கிறான். அடுத்த அத்தனை வருஷமா எங்கேயுமே எந்திரிக்க முடியாம, நிமிர முடியாம, நிற்க முடியாம, ஒரு இடத்துக்கும் கடந்து போக முடியாத ஒரு அவனுடைய சூழல். இயேசு அவனை சந்தித்த போது அவனுடைய 38 வருஷ பிரச்சனை அந்த ஒரு நாளோடு சகலமும் மாறி அவனுடைய வாழ்க்கை ஏதேனாய் மாறியது, இன்பம் நிறைந்ததாய் மாறியது. இந்த வேலையில நான் சொல்றேன், பல வருஷமா இதே போராட்டம் தான், இத்தனை வருஷமா இதே பிரச்சனை தான். நானும் வந்து ஜெபிச்சு ஜெபிச்சு பார்க்குறேன், கோயில் கோயிலாக போய் பார்க்குறேன், எத்தனையோ சாமியை நான் ட்ரை பண்ணிட்டேன், ஒன்றும் என் லைஃப்ல மாறலன்னு நீங்கள் சொல்றீங்களா? இப்போ நான் பேசிட்டு இருக்கிற கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசிங்க. வசனம் சொல்லுது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை நீ காண்பாய். நான் சொல்றேன், இந்த கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கும் போது இந்த வார்த்தை உங்களை வெறுமையாய் விடாது. 38 வருஷம் ஒரு குளத்தின் கீழே ஒரு அற்புதத்தையும் காண முடியாமல் இருந்த மனுஷன் இயேசுவை சந்தித்த அந்த ஒரு நொடியிலே அத்தனை அவருடைய பிரச்சனையை மாறி அவனுடைய வாழ்க்கையில மீண்டும் ஒரு இன்பம் துவங்குமானால், நான் சொல்றேன், அன்று செய்த தேவன் இன்றும் செய்ய அவர் வல்லவர். காரணம், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் அன்று செய்ய வல்லவரானால் அவர் இன்றும் செய்வார். அதே அதிகாரத்துல 2ஆம் வசனத்துல இப்படியா தீர்க்கதரிசி எப்படி தெரியுமா எழுதுறாரு? உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்க. ஏன் இவங்களை போய் நோக்கி பார்க்க சொல்றாருன்னா, இவங்க வாழ்க்கையை கூட கொஞ்சம் நீங்க பார்த்தீங்கன்னா வேதத்தை வாசிக்கும் போது அவங்க வாழ்க்கையும் ஒரு வனாந்திரமான வாழ்க்கை தான். அவங்க வாழ்க்கையிலையும் ஒரு விதமான ஒரு பாழாக்குதல் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எத்தனையோ வருஷங்கள் ஆயிடுச்சு, அவங்க லைஃப்ல ஒரு குழந்தை இல்லை.
கர்த்தர் அவங்கள பார்த்து சொல்றாரு, நீ வா, நான் உன்னை ஆசீர்வதிச்சு உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன்னாரு. நான் வருஷங்கள் தாண்டிடுச்சு, எத்தனையோ வருஷங்கள் உருண்டு போய் ரெண்டு பேரும் சொல்லப்போனால் குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய வயதெல்லாம் தாண்டிட்டாங்க. 100 வயது ஆயிடுச்சு, ஆனால் ஒரு குழந்தை இல்லை. இந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கையை நீங்கள் வேதத்தில் நீங்கள் தியானித்து பாருங்க. ஆபிரகாமா இருக்கட்டும், சாராயா இருக்கட்டும், அவர்கள் வயது சென்றவர்களானார்கள், சரீரங்கள் செத்து போனது, பிள்ளை பெறக்கூடிய எந்த ஒரு சூழலும் இல்லை. இருந்தாலும் வாக்கு பண்ணினவர் வாக்கு மாறாதவர். அவங்க லைஃப்ல ஒரு இன்பம் வரும் அப்படின்றதுக்கான சூழலெல்லாம் அவங்க கிராஸ் பண்ணிட்டாங்க. கர்த்தருடைய தூதன் அவர்களை சந்திச்சு சொல்றான், அடுத்த முறை நான் உன்னை பார்க்கும்போது உன் கையில ஒரு குழந்தை இருக்குன்றான். நம்ம சிரிக்கி, வயது சென்ற எனக்கு இன்பம் உண்டாகுமோ? நம்ம கேட்குது, வயது சென்ற எனக்கு இன்பம் உண்டாகுமோ? என் சரீரமும் செத்துருச்சு, என் புருஷ சரீரமும் செத்துருச்சு, இதுக்கு பிறகு எங்கெங்க எங்களுக்கு இன்பம் உண்டாக போகுது? எதுக்குங்க எங்களுக்கு இப்படி ஒரு குழந்தை பிறக்கும்னு சொல்லி ஏதோ ஒரு என்ன சும்மா ஆறுதல் சொல்ல ட்ரை பண்றீங்களா அப்படின்ற ஒரு எண்ணம் தான் நம்ம மனசுக்குள்ள. நல்லா கவனிங்க, கர்த்தர் ஒரு வார்த்தையை அனுப்புவாரானால் அந்த வார்த்தைக்கு உங்களுடைய உதவி அவசியம் இல்லை, சரிங்களா? கர்த்தர் ஒரு வார்த்தையை உங்களை நோக்கி அனுப்புவாரானால் அந்த வார்த்தைக்கு உங்களுடைய உதவியோ உங்களுடைய பலனோ உங்களுடைய சாமர்த்தியமோ தேவையில்லை. அந்த வார்த்தையே பலனுடையதாக இருக்கிறது, அந்த வார்த்தையே மறுரூபமாக்குகிற வல்லமையுடையதாக இருக்கிறது, அந்த வார்த்தையே மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. பாருங்க, ஆபிரகாமை நோக்கி இந்த தேவனுடைய வார்த்தை வந்தபோது, சாராளை நோக்கி இந்த தேவனுடைய வார்த்தை வந்தபோது, அவருடைய வாழ்க்கையில பலனற்ற சூழல் தான், பாழான சூழல் தான், வெறுமையான சூழல் தான், வனாந்திரமான சூழல் தான், அவாந்திர வெளியான ஒரு சூழல் தான். எதுவும் நடக்கிறதுக்கோ எதுவும் கிடைக்கிறதுக்கோ எதுவும் மாறுறதுக்கோ எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. ஆனா அப்படிப்பட்டவருடைய வாழ்க்கையிலே வயது சென்றிருந்தும் கூட தேவன் அவர்களை பலப்படுத்தி ஒரு அருமையான குழந்தையை பெற்றெடுக்க தேவன் ஒரு பாக்கியத்தை கொடுத்து அவர்கள் வாழ்க்கையிலும் தேவன் இன்பத்தை கொண்டு வந்தார். வருஷங்கள் தாண்டினாலும் வாக்கு பண்ணினவர் அவர்கள் வாழ்க்கையை இன்பமான வாழ்க்கையை அவர் மாற்றினார். பல ஜாதிகளுக்கு இந்த ஆபிரகாமை தேவன் சொன்னபடியே தகப்பனாய் மாற்றினார். வசனம் சொல்லுது, அவன் ஒருவனாய் இருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன், அவனை பெருக பண்ணினேன். அவன் ஒருவனாய் இருந்தான்னா என்ன? அவனுக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லை, அவன் வாழ்க்கையை மாறுவதற்கு எந்த சாத்தியக்கூறும் இல்லை. இப்படிப்பட்ட சூழலை தான் தேவன் அவனை அழைத்தார், அவனை ஆசீர்வதித்தார். இந்த தேவனுடைய ஆசீர்வாதம் இந்த ஆபிரகாமை வெறுமையாய் விடவில்லை, மாறாக அவனை பெருக பண்ணிட்டு, அவனை பெருக பண்ணிட்டு. இயேசுவின் நாமத்துல இந்த நாளில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை பார்த்து சொல்றேன், உங்க வாழ்க்கையில நீங்க எங்க உடைஞ்சு போயிருந்தாலும், எங்க உங்க வாழ்க்கையில நீங்க நிம்மதி இழந்திருந்தாலும், எங்க உங்க வாழ்க்கையில நீங்க சந்தோஷத்தை இழந்து ஒரு வனாந்திர அனுபவங்களை நீங்க கடந்து போனாலும், இன்றைக்கு என் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். என் தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையின் சகல பகுதியிலும் உண்டாகும். அவருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேல் வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில பெருக்கம் உண்டாகும். எதெல்லாம் முன்னேறல, வளரல, மாறல நீங்க நினைக்கிறீங்களோ, அவருடைய ஆசீர்வாதம் உங்களை பெருக பண்ணும். அவருடைய ஆசீர்வாதம் உங்களை பெருக பண்ணும். இயேசுவின் நாமத்தினால I speak an increase in this month. இந்த புதிய மாசத்துல என்னை பார்த்துட்டு இருக்கிற தேவ பிள்ளைகள் மேல் ஒரு பெருக்கத்தின் அபிஷேகத்தை பேசுகிறேன். I speak the anointing of increase. ஒரு பெருக்கத்தின் அபிஷேகம் உங்கள் மேல் இறங்குவதாக. உங்களுடைய வாழ்க்கையில எங்கெல்லாம் இழப்பின் நிமித்தமாய் இன்பத்தை இழந்து போய் சந்தோஷத்தை இழந்து போய் இருந்தீர்களோ, இயேசுவின் நாமத்திலே ஏதேனை போல் உங்கள் வாழ்வை மாற்றுகிற ஒரு பெருக்கத்தின் அபிஷேகம் இந்த புதிய மாதத்தில் உங்கள் மேல் இறங்குவதாக. ஆறுதலின் தேவன் தாமே வாழ்க்கையின் சகல பகுதியிலும் ஒரு நிரந்தரமான ஒரு மாற்றத்தை, ஒரு நிச்சயமான விடுதலையை இந்த புதிய மாதத்திலே உங்களுக்கு அவர் நிச்சயம் தருவார். ஏசாயா 49:13 சொல்லுகிறது, வானங்களே கெம்பீரித்து பாடுங்கள், பூமியே களி கூறுங்கள், கெம்பீரமாய் முழங்குங்கள், கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு ஆறுதல் செய்கிறார், சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் அவர் இரக்கமாய் இருக்கிறார். கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு ஆறுதல் செய்கிறார். நான் சொல்றேன், நீங்க அவருடைய ஜனங்கள். ஹல்லேலூயா. நீங்க அவருடைய ஜனங்கள். ஒருவேளை அதை பார்த்துட்டு இருக்கிற நீங்க வேற மதத்தினரா நீங்க இருக்கலாம். என்ன இயேசு ஏற்றுக்கொள்வாரா, என் வாழ்க்கையில இயேசு விடுதலை அளிப்பாரா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். வசனம் சொல்லுது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய். நல்லா கவனிங்க, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அவர் அதிகாரம் கொடுத்திருக்கிறார். நீங்க எந்த மதமா வேணா இருந்துட்டு போங்க, நீங்க எந்த ஜாதியா வேணா இருந்துட்டு போங்க, நீங்க எந்த குலங்கோத்திரமா வேணா இருந்துட்டு போங்க, இப்ப நீங்க கேட்ட தேவனுடைய வார்த்தை நிமித்தம் இந்த இயேசுவை நான் நம்புகிறேன், இந்த இயேசுவை நான் விசுவாசிக்கிறேன், அவர் என் வாழ்க்கையில விடுதலையை தருவார் என்று நான் நம்புகிறேன் நீங்க சொல்வீர்களானா, இந்த இயேசுவுக்கு நீங்கள் பிள்ளைகளாகிறீர்கள். நீங்கள் பிள்ளைகளாகிறது நிமித்தம் அவர் உங்களை அவர் விட மாட்டார், கைவிட மாட்டார், உங்களை வெறுமையாய் விட மாட்டார், உங்கள் வாழ்க்கை வனாந்திரமா இருக்காது. அவர் தம்முடைய ஜனத்திற்கு அவர் ஆறுதல் செய்கிற கர்த்தர். உங்கள் வாழ்வையும் தொடுவார், அற்புதங்களை செய்வார், மாற்றுவார், விடுதலை அளிப்பார். ஏதேனாய் உங்கள் வாழ்வு மாறும், இன்பம் நிறைந்ததாய் உங்கள் வாழ்வு மாறும், சந்தோஷம் நிறைந்ததாய் உங்கள் வாழ்வு மாறும். சகலவற்றிலும் எங்கெல்லாம் பிசாசு திருடினான், எங்கெல்லாம் மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி நின்றார்களோ, எங்கெல்லாம் தடைகளையும் அடைக்கப்பட்ட கதவுகளையும் கண்டீர்களோ, அத்தனை எல்லைகளிலும் ஒரு விடுதலையை நிச்சயமா நீங்கள் பார்ப்பீர்கள். தேவனுடைய அற்புதத்தை நிச்சயமா நீங்கள் காண்பீர்கள். இந்த புதிய மாசத்துல இயேசுவின் நாமத்துல இந்த வார்த்தையை சொல்லி உங்க ஒவ்வொருத்தரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். என்னோடு கூட இணைந்திருக்கிற ஒவ்வொரு விசுவாசிகள், ரட்சிக்கப்படாதவர்கள், தேவ ஊழியர்கள், நீங்கள் யாரா இருந்தாலும் சரி, இந்த புதிய மாசத்துல என்னோடு கூட இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நிச்சயமாய் ஏதேனை பார்ப்பீர்கள். ஆறுதல் செய்கிற கர்த்தருடைய கரத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் ஆறுதலை நிச்சயம் தேவன் தருவார். ஒருவேளை ஊழியத்துல விசுவாசிகளால் ஏற்பட்ட சில காரியங்கள் நிமித்தமோ அல்லது சபையில ஏற்பட்ட சில காரியங்கள் நிமித்தமோ ஊழியத்துல ஒருவேளை சோர்ந்துட்டீங்களா? எவ்வளவோ நான் ஊழியம் செய்யறேன், ஆனால் என் ஊழியத்துல ஒரு முன்னேற்றம் இல்லை, என்னுடைய பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றம் இல்லைன்னு சொல்லி ஒரு வேளை ஊழியம் செய்து சோர்ந்து போயிட்டீங்களா? நான் நிச்சயம் சொல்றேன், அவருடைய நாமத்து நிமித்தம் நீங்கள் படுகிற பிரயாசத்தை அவர் மறந்து போகிறதுக்கு அநீதி உள்ள தேவன் அல்ல. இந்த புதிய மாசத்துல கூட என்னை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு சொல்றேன், நீங்கள் ஊழியர்களா இருந்தாலும் ஆறுதல் அளிக்கிற கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமான மாறுதலை அவர் கொண்டு வருவார். நீங்கள் யாரா இருந்தாலும் சரி, இந்த மாதத்திலே வனாந்திரத்தை ஏதனை மாற்றுகிற கர்த்தருடைய கரத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். எஸ், நான் மீண்டும் டிக்ளேர் பண்றேன், வனாந்திரத்தை ஏதனை மாற்றுகிற கர்த்தர்.
அவாந்திர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போல் மாற்றுகிற அவருடைய பலத்த கரத்தை இந்த மாசத்துல நீங்கள் நிச்சயமாய் பார்ப்பீர்கள். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் நிச்சயமாய் உங்களுடைய வீடுகளிலே, உங்களுடைய தொழிலிலே, உங்களுடைய ஊழியத்திலே, சகல காரியத்திலும் உண்டாகும். இந்த தேவன் உங்களை நிச்சயமா நடத்துவார். நீங்க இருக்கிற இடத்துல ஒரு விஷயம் கண்களை மூடுங்க. நான் உங்களை பிளஸ் பண்ண விரும்புறேன். எல்லாம் கண்களை மூடி, டாடி இந்த வேலையில கூட என்னை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்காய் நன்றி. இந்த புதிய மாதத்துல இந்த பிள்ளைகளுக்கு நீர் ஜீவனை கொடுத்து பலத்தை கொடுத்து நீர் இந்த பூமியில வைத்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். சுவாசமுள்ள யாவரும் தேவனை துதிப்பார்களாக இருக்குப்பா. எங்க வாழ்க்கையில எது நடந்தாலும் நடக்கலனாலும் எங்களை ஜீவனோட நீங்க வச்சிருக்கிறீங்களே, அதற்காக உமக்கு நன்றி. இந்த தேவன் இந்த பிள்ளைய வாழ்க்கையில எதெல்லாம் இன்னும் நிறைவுபடாமல் ஆண்டவரே குறைவாய் இருக்கிறதோ ஆண்டவரே சகலவற்றின் மேலும் இப்போதே நிறைவாக்குகிற உம்முடைய மகிமையை நான் பேசுகிறேன். நிறைவாக்குகிற உம்முடைய மகிமையை நான் கட்டளையிடுகிறேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய வாழ்க்கையிலும் இப்போதே வனாந்திரத்தை ஏதேனை மாற்றுகிற ஒரு மகிமை, அவாந்திர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போல் மாற்றுகிற ஒரு மகிமை இப்போதே ஒரு பிள்ளைகள் மேல் இறங்குவதாக. அவர் உங்களுடைய குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில நிறைவாக்குவார் என்கிற வார்த்தையின்படியாய் இப்போதே நிறைவாக்குகிற மகிமை இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு விசுவாச மக்களுடைய வாழ்க்கையிலும், இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ரட்சிக்கப்படாத பிள்ளையுடைய வாழ்க்கையிலே, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஊழியருடைய வாழ்க்கையிலே, அப்பா எந்த வேலை செய்கிறவர்களாக இருந்தாலும் சரி, படிக்கிற வாலிபர்களோ பிள்ளைகளோ யாரா இருந்தாலும் சரி, எந்தெந்த குறைகளை பிள்ளைகள் வாழ்க்கையில அனுபவிக்கிறார்களோ, எந்தெந்த காரியத்திலெல்லாம் ஆண்டவரே உடைந்து போய் பாழாக்கப்பட்டது போல் ஆண்டவரே உணர்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அத்தனை எல்லைகளிலும் இப்போதே நிறைவாக்குகிறவருடைய நிறைவான மகிமை இறங்குவதாக. இப்போதே ஒரு மாற்றத்தை விடுதலை அது கொண்டு வருவதாக. இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால பிள்ளைகளை கட்டி வைத்திருக்கிற எல்லா சாபமே, எல்லா பிசாசின் தந்திரமே, உன் கரத்தை எடு என்று கட்டளை இடுகிறேன். இப்போதே ஒரு ஜீவன் உண்டாவதாக. நான் அவர்களுக்கு ஜீவன் அளிக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ண படமும் வந்தேன் என்று சொன்ன கர்த்தர் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நொடியில் தானே இப்போதே சரீரத்தில் உமது பலன் இறங்குவதாக. வியாதியை வெளியேறு இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தின் இந்த நொடியை I command in the name of Jesus, sickness, infirmity out in the name of Jesus. வெளியேறு இயேசுவின் நாமத்திலே. இப்போதே இதை பார்க்கிற தேவ பிள்ளைகளுடைய அற்புத சுகத்தை பெற்றுக்கொள்வார்களாக, ஜீவனை பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா பிசினஸ்ல ஒரு முன்னேற்றத்தை பேசுகிறேன். பிள்ளைகள் படிப்பின் காரியத்திலே ஆசீர்வாதத்தை நான் கட்டளையிடுகிறேன். ஊழியத்திலே நான் ஆசீர்வாதத்தை நான் கட்டளையிடுகிறேன். ஏதேனை நான் பேசுகிறேன், ஏதேனை நான் பேசுகிறேன். எல்லா வனாந்திரங்களும் ஏதேனாய் மாறுவதாக. நீர் அதை செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. என் சத்தத்தை கேட்ட ஒவ்வொரு தேவர்களுடைய வாழ்க்கையிலும் நிச்சயமான மாற்றங்களை நீர் இந்த மாதத்தில் ஏற்படுத்துறதுக்காக நன்றி நான் செபிக்கிறேன். தொடர்ந்து உமது பிள்ளைகள் ஒவ்வொரு நான் ஆசீர்வதிக்கிறேன். நாமம் மகிமடைவதாக. தொடர்ந்து நடத்தும் இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென்.
ஆமென். வாவ், சந்தோஷம். நிச்சயமா அந்த கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் கேட்கும் போதே தேவ பிரசனத்தை உங்களை உணர செய்திருக்கும் நான் நம்புறேன். தேவ பிரசனம் தான் அது தேவனிடத்திலிருந்து வருகிற வார்த்தைக்கான சான்றிதழ். இதை பேசும்போது நான் தேவ பிரசனத்தை உணர்ந்தேன். இந்த தேவ பிரசனம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில நீங்க உணர்ந்திருப்பீங்க நான் நம்புறேன். நம்பிக்கையோட கடந்து போங்க. இந்த மாசத்துல ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமா நீங்க பார்ப்பீங்க. இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்திருந்தா நீங்க கீழே பார்க்குற டீட்டெயில்ஸ் மூலமா உங்களுடைய விதைகளை நீங்கள் இந்த ஊழியத்திற்கு கொடுத்து நீங்க தாங்கலாம். நீங்கள் விதைக்கும் போது அதை நிச்சயமா நீங்கள் அறுப்பீர்கள். சரியா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பதற்கான ஒரு வழி எதுனா விதைப்பது. ஸோ அதனால உற்சாகமாய் விதையுங்கள். தேவனுடைய அறுவடையை நிச்சயமா உங்க வாழ்க்கை நீங்க பார்ப்பீங்க. இளைப்பாறுதலோடு இந்த புதிய மாசத்தை துவங்குங்க. அந்த நல்ல தேவன் உங்களோடு கூட இருக்கிறார்.